சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பகுதி நான்கு. இப்போ இர இரண்டு வயசில் மாமனார் அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சிருக்காரு. அவர் சைவ முறைப்படி குழந்தை நல்ல இருக்கணும் அப்படின்னு இங்கே வச்சிருக்கும்போது இவர் சிஷ்ய பரம்பரையில் அவதரித்தவர், இறைவன் அருளால் டைரக்டாக இறைவனோட அருளை பெற்றவர். திருஞான சம்பந்தரோட பாடலை இவருக்கு கொடுத்ததால திருஞான சம்பந்தருக்கு மேலே இவருக்கு ஒரு திருஞான சம்பந்தர் என்கின்ற மூன்று வயதில் ஞானம் பெற்றவரை தாண்டியும் அருள் பெற்றவர் அப்படின்றது இதில் தெரிய வருகிறது. இப் இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு வயசில் ரோட்டில் விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய திருவெண்காடர் என்று சொல்லக்கூடிய மெய்கண்ட நாயனாருக்கு இப்போ சிவ இப்போ திருக்கைலாய பரம்பரைன்னு சொல்லக்கூடிய திருநந்தி தேவர் மார்பு இருக்காங்க இல்லையா, அவங்க திருநந்தி தேவர் திருக்கைலாய பரம்பரையில் இருக்கக்கூடிய நந்தி தேவர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, நந்தி தேவர், சனத்குமாரர், சத்தியஞான தேசிகர், பரஞ்சோதி முனிவர் எல்லாம் இருக்காங்களே. இதில் வந்து இறைவன் ஒரு கட்டளையின் பேரில் பரஞ்சோதி மாமுனிவர் என்ன பண்ணுறாருன்னா, பொதிகை மலையில் இருக்கிற அகத்தியரை வணங்குறதுக்காக ஆகாய மார்க்கமாக செல்லுது. இது அனைத்தும் இறைவன் கட்டளை தான். ஆகாய மார்க்கமாக செல்லும்போது திருவெண்ணெய்நல்லூரை கடக்கும்போது ரோட்டில் விளையாண்டுட்டு இருக்க இந்த ரெண்டு வயசு பிள்ளைய பார்த்து, இது ஈராண்டில் திருஞானம் அடையக்கூடியவும் சிவஞானம் பெறக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த மெய்கண்ட தேவரை திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கிற ஒரு பொல்லா பிள்ளையார் திருக்கோவிலுக்கு முன்பு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சிவஞானத்தை பரஞ்சோதி மாமுனிவர் அருள் செய்து விடுகிறார். ஈராண்டில் சிவஞானம் பெற்று சிவனை அடைந்த தன்மையை பெறுகிறார். அதுக்கப்புறம் அவர் அவர் சிஷ்யங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பல செயல்களிலையும் பாடல்களையும் இயற்றுகிறார். சிவஞான பொருளை எல்லாத்தையுமே அறிவு கொண்டு அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். பல இடத்துக்கும் சொல்றார். இதை ஒரு நாள் வந்து இவருக்கு சொன்ன அந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் கேள்விப்பட்டு திருவெண்ணைநல்லூருக்கு வரார். இப்படி ஒரு பையன் நம்ம இதில் இருந்து வந்து இப்போ வந்து ஈராண்டில் சிவஞானம் பெற்று இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவர் இங்கே வரார். பலரோடும் திருவெண்ணைநல்லூர் அவரோட சிஷ்ய பெருமக்கள்லாம் கூப்பிட்டு திருவெண்ணைநல்லூருக்கு புறப்பட்டு வந்து அங்குள்ள சைவ பலர் சைவ நான்மார்கள் பலரை அவரை வந்து வரவேற்கிறாங்க. அப்போ பார்த்தா மெய்கண்ட தேவர் மட்டும் வரல, மற்ற எல்லாமே அவரை கூப்பிட்டு வரவேற்கிறாங்க. இவர் வந்திருக்காரு, ஐயோ அருள்நந்தி சிவாச்சாரியார் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு. அங்கே வந்ததுக்கப்புறமும் இன்னும் மெய்கண்ட தேவர் நம்மளை வந்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வராததை யோசிக்கிறாரு. ஏன் இவர் வந்து மட்டும் பார்க்கல, சரி நாம போய் பார்த்துருவோமே அப்படின்னு மெய்கண்ட தேவரை நாமே அவரை சென்று பார்த்து வர போகிறாரு. அங்கு சென்றபோது மெய்கண்ட தேவர் தம் மாணவர்களுக்கு ஒரு உண்மையை போதித்து கொண்டிருக்கிறார். இந்த ச அவர் உணர்ந்த மெய் உண்மையில் ஒரு உண்மையை, ஆணவ மல உண்மையை விளக்கி கொண்டிருக்கிறார். அருணந்தி சிவாச்சாரியை கண்டும் பேசலை, அப்பயும் பேசலை. இருப்பிடம் சென்றும் தம்மிடம் மெய்கண்ட தேவர் ஒன்றும் பேசாததை கண்டு அருள் அருள்நந்தி சிவாச்சாரியார் என்ன சொல்றாரு, ஆணவ மலத்தோட உண்மை நிலை என்ன அப்படின்னு மெய்கண்ட தேவரே பார்க்குறாரு, பார்த்து கேட்குறாரு. அதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கல்ல, நீ இங்கே வந்து என்கிட்ட நீ பேச மாட்டா, அப்போ ஆணவ மலம்னா என்ன, அதோட உண்மை நிலை தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. மெய்கண்ட தேவர் தன் முன் நின்று கொண்டிருந்த அருள்நந்தி சிவாச்சாரியரை நம்மளோட ஆள்காட்டி விரலை காட்டி சுட்டி காண்பித்து ஆணவ மலம்னா என்ன அப்படின்னு கேட்டது சுட்டி அருள்நந்தி சிவாச்சாரியார் முன்னாடி கையை நீட்டினோடனே அருள்நந்தி சிவாச்சாரியருக்கு அப்போ தான் புரியுது. ஆள்காட்டி விரலை சுட்டி காமிச்சோடனே தமது அறியாமை அவர் அப்போ தான் உணர்ந்துக்கிறார். மெய்யறிவு நீங்கி மெய்கண்ட தேவரின் திருவள்ளுவர் அப்பயே உடனே மெய்கண்ட நாயனார் தேவரில் சின்ன பையனாக இருந்தாலும் பரவாயில்ல இன்னும் விழுந்து கும்பிட்றாரு. ஆணவம்னு என்னன்னு நான் கேட்க வந்துட்ட வந்தனே, நீ என்னை வந்து பார்க்காதான் ஆணவம்னு நினச்சி உன்னை வந்து நான் பார்க்க வந்து அங்கே நீ ஆணவத்தை வச்சு இருக்கும்போது இறைவன் ஒருவனேன்னு நீ நினச்சி செஞ்சிட்டு இருக்க. உன்கிட்ட வந்து ஆணவம்னா என்ன உனக்கு தெரியுமா, ஆணவத்தை பற்றி எடுக்கிறேன்னு உன்னை கேட்டனே அப்படின்னு என்ன கை காட்டினியே அப்படின்னு உடனே தஞ்சமடைந்து காலில் விழுந்து அருள்நந்தி சிவாச்சார வந்து வணங்குறார். இந்த முதிர்ந்த அறிவு நிலையை கண்ட மெய்கண்ட தேவருக்கு, இந்த முதிர்ந்த மெய்கண்ட தேவர்கிட்ட இந்த முந்த அறிவு நிலையை கண்ட திரும்ப வந்து என்னம்மா என்னவா ஆகிறார்னா, ஏற்கனவே ஒரு நாற்பது சிஷ்ய பெருமக்களை வச்சிருக்கார். இந்த நாற்பது சிஷ்ய பெருமக்களும் தாமும் ஒருவனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அருணந்தி சிவாச்சாரியார் மெய்கண்ட தேவர்கிட்ட நான் உங்கள் சிஷ்யனாக விரும்புகிறேன் அப்படின்னு. எல்லாமும் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன இது என்கிட்ட இருந்துருச்சு அப்படின்றதால நான் சிஷ்யனாக விரும்புகின்றேன் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஒன்பது பேர்களுள் முதன்மையான மாணவராக வர அளவுக்கு அவர் அங்கே சிஷ்யனாக மாறுறார். ஏன்னா நீ இந்த மெய்ப்பொருளை எனக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டு இப்போ அருள்நந்தி சிவாச்சாரியார் தம் தம் ஆசிரியர்களால் கேட்ட அந்த மெய்ப்பொருளை விரித்து விளக்கி ஒரு சிவஞான சூத்திர நூலை வந்து சிவஞான சித்தியார்னு ஒன்று உருவாக்குறார். இந்த பதினாலு சாஸ்திரத்தில் அதுவும் ஒரு சாஸ்திரம்தான். எப்படி மெய்கண்ட தேவர் சிவஞான போதம் எழுதினாரோ அது மாதிரி குரு சொன்ன ஒன்றை வச்சு சிவஞான சித்தியார் என்ற நூலை எழுதியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். அப்புறம் இருபதா இருப இருபா இருபா இருபது அப்படின்ற ஒரு நூலையும் அவர் இயற்றார். சில காலம் இருந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த வழி நடத்தி கொண்டிருந்த மெய்கண்ட தேவர் அனைவருக்கும் உணர்த்திவிட்டு நாற்பத்தொம்போது சிஷ்ய பெருமக்களுக்கும் உணர்த்திவிட்டு சில காலம் நிஷ்டையில் கூடியிருந்து ஐப்பசி திங்களில் சுவாதி நட்சத்திர நாளில் எங்கும் நிறைந்துள்ள பெருஞ்சுருடோடு பரம்பொருளோடு இரண்டர கலந்து ஐக்கியமாகிறார் அப்படின்றது வரலாறு. இந்த மெய்கண்ட நாயனார் அருள் செய்தது வந்து சிவஞான போதம். இது வந்து இதனால தான் இது வந்து தலையாய நூலா. ஏன்னா குரு பரம்பரையில் வந்தவங்களும் சிஷ்ய பரம்பரையில் வந்தவங்களும் கடைசியில் வந்து சிஷ்யனாக இருந்து அறிந்து கொண்ட ஒரு நிலையை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய ஞானம் பெற்றவர். இறைவன் அருளில் இறைவனே இவர்தான் அப்படின்ற அளவுக்கு உண்மையை உணர்த்தியவர் அப்படின்றதால இது முதன்மை நூலாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. அப்பேற்பட்ட சிவஞான போதத்தை தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். முதல் பன்னெண்டு சாஸ்திரங்கள், ஒவ்வொரு சாஸ்திரங்களும் ஒவ்வொன்றை கூறுகின்றன. யாதொன்றை கூறுகின்றன என்பதை அறிந்து தெரிந்து இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படி என்பதை நாமும் நம் வாழ்வில் கடைபிடிப்போமாக. நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.